பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு sheikh hasina நம்ம நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அங்க இடைக்கால அரசுடைய தலைமை அட்வைசரா நோபல் பரிசு வென்ற பேராசிரியர் முகமது யூனுஸ் செயல்படுறாரு. இந்த நிலையில அவர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஹெஃபாசாத் இ இஸ்லாம் அமைப்போட தலைவரான மாமுனுல் ஹக்க சந்திச்சிருக்கிறது இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. வங்கதேசத்துல கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதுல இருந்து அவாமி லீக் கட்சியுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கட்சியோட தலைவரா sheikh hasina பிரதமரா செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடந்த மாதம் ஐந்தாம் தேதி sheikh hasina பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு உயிருக்கு பயந்து நம்ம நாட்டுல தஞ்சம் அடைஞ்சாங்க. வங்கதேசத்துல இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடந்த மாணவர்கள் போராட்டம் தான் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக திரும்புச்சு. இப்போ sheikh hasina நம்ம நாட்டுல ரகசியமான இடத்துல இருக்காங்க. இதையடுத்து வங்கதேசத்துல இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. இதுல மொத்தமா பதினாறு பேர் இடம்பெற்றிருக்காங்க. இடைக்கால அரசுடைய தலைவராகவும் தலைமை ஆலோசகராகவும் நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் முகமது யூனுஸ் செயல்பட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் இடைக்கால அரசுடைய தலைமை அட்வைசரான முகமது யூனுஸ் ஹெஃபாசாத் இ இஸ்லாம் அமைப்போட தலைவர் மாமுனுல் ஹக்க சந்திச்சதுதான் இப்ப பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கு. அதாவது இவங்க ரெண்டு பேருமே வங்கதேச தலைநகர் டாக்கால சந்திச்சு பேசியிருக்காங்க. இது தொடர்பான போட்டோக்கள் வெளியாகி இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஹெஃபாசாத் இ இஸ்லாம் மற்றும் அந்த அமைப்புடைய தலைவர் மாமுனுல் ஹக் ஆகியோர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டோட செயல்படக்கூடியவங்க. இந்த ஹெஃபாசாத் இ இஸ்லாம் அமைப்புங்கிறது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டது. இஸ்லாமிய அடிப்படை குழுவாவும் பிரிவினைவாத குழுவாவும் இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இஸ்லாமிய கொள்கைகளை தீவிரமா கடைபிடிக்கிறத இந்த அமைப்பு பின்பற்றிக்கிட்டு இருக்கு. தற்போதைய காலத்துக்கு ஏற்ப அரசியல் மாற்றங்களை இந்த அமைப்பு எதிர்க்குது. சமூகத்துல பெண்களுக்கான சீர்திருத்தம் மேற்கொள்வதையும் இந்த அமைப்பு எதிர்க்குது. இது எல்லாத்துக்கும் மேலா மதரசாக்கள் அமைக்கிறது, அதன் மூலமா இஸ்லாமிய கொள்கைகளை போதிக்கிறது, இஸ்லாமிய புரட்சி தொடர்பான கருத்துக்களை மக்கள் கிட்ட பரப்புறதுதான் முக்கியமான நோக்கமா கொண்டு செயல்படுது. இந்த அமைப்போட தலைவரா இருக்கக்கூடிய மாமுனுல் ஹக் நம்ம நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறத வாடிக்கையா வச்சிருக்காரு. எப்பவுமே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டுடையதா அவருடைய கருத்துக்கள் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா பிரதமர் நரேந்திர modi வங்கதேசத்துக்கு பயணிச்சப்போ அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. மேலும் sheikh hasina தலைமையிலான ஆட்சியில மாமுனுல் ஹக் கைது செய்யப்பட்டாரு. sheikh hasina ஆட்சிக்கு எதிராக வன்முறையை தூண்டினது உள்ளிட்ட பல குற்றங்கள்ல அவர் கைது செய்து சிறையில அடைக்கப்பட்டாரு. ஆனா sheikh hasina கடந்த மாதம் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியால தஞ்சமடைஞ்ச நிலையில பலர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டாங்க. அப்படி விடுதலை செய்யப்பட்டவர்கள்ல ஒருவர் தான் மாமுனுல் ஹக். இத்தகைய சூழல்ல தான் வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை அட்வைசரான முகமது யூனுஸ் அவரை சந்திச்சிருக்கிறது நம்ம நாட்டுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இருந்தாலும் அவங்க எந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தினாங்கிறது சம்பந்தமான தகவல்கள் எதுவும் இதுவரைக்கும் வெளிவரல.